தமிழ்நாட்டிலிருந்து 41,000க்கும் மேற்பட்ட நேரடி சில்லறை விற்பனையாளர்கள் மற்றும் அருகாண்மை கடைகள் இப்போது அமேசானில் உள்ள உள்ளூர் கடைகளின் பகுதியாக இருப்பதாகவும், இது 'லோக்கல் ஷாப்ஸ் ஆன் அமேசான்' திட்டத்தின் அபரிதமான வளர்ச்சி என்று அமேசான் இந்தியாவின் லோக்கல் ஷாப்ஸ் தலைவர் அபிஷேக் ஜெயின் தெரிவித்துள்ளார். அமேசான் இந்தியாவின் 'லோக்கல் ஷாப்ஸ் ஆன் அமேசான்' திட்டம் குறித்து, இந்தியா மற்றும் தமிழகத்தில் இத்திட்டத்தின் செயல்பாடு, அமேசானின் புதிய முதலீடுகள் குறித்து அமேசான் இந்தியாவின் லோக்கல் ஷாப்ஸ் தலைவர் அபிஷேக் ஜெயின் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர் கூறியதாவது.
Lakh I lead, which is 41,000 in Tamil Nadu, and in Coimbatore it is about 4,000, little more than 4,000.
50 rupees கம்மியாக, 100 ருபீஸ் கம்மியாக போட்டாலுமே ஆர்டர்ஸ் விழுது. ஸோ அது ரெஜிஸ்டர் ஆகணும் பிராண்ட். இனி எலிக்சர் கம்ப்யூட்டர்ஸ் அந்த பிராண்ட் ரெஜிஸ்டர் ஆகி நமக்கு ஒரு அப்பேரல் ரீட்டைல் தெரியும் உங்களுக்கு. அப்பேரல் ரீட்டைல்னா எல்லாருக்குமே தெரியும், அமேசானோட செல்லர்னு. ஸோ அந்த மாதிரி ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு ஒரு ஆறு ஆறு
Device manufacturers going to
So we've already, the first, yeah, The Fire Stick devices.
What device you mean?
That was about 10 years back, right? At that time when we started, it was e-commerce was mostly an urban phenomenon, right? So customers used to buy select products in certain events, and it was not common to pay for shipping or pay for convenience. So that's where we stood then. We also had a relatively developing infrastructure. Sellers were new to digital 10 years back, but we have come a long way. We have remained focused, in our vision of enabling every motivated seller in the country reach customers nationally and even globally. So we have remained laser focused on that vision, right? So and we've come a long way, right? We have invested in, right? So that's our journey over the last 10 years, right? And of course, Amazon has become a daily habit and a livelihood for many in the country. So now coming to Tamil Nadu, right? Now there are country, and many of these come from the state of Tamil Nadu. I'll also get into the specific numbers after this for Tamil Nadu, right? But Tamil Nadu is a very, very important market for us. It is really contributing to Amazon's growth, right? And to support this lakh sellers selling on Amazon right now, 14 lakh, 1 4, that is, right? Of these, 95,000 come from Tamil Nadu. So 95,000 of these are from Tamil Nadu, and I'm included on this program. So that's about the sellers, right? In terms of infrastructure, we have about three sortation centers in Tamil Nadu with a total sortation area of about 1.
I need to mention that this support from Amazon has been incredible because there was this guy who even suffered a heart attack, but he
Madam, நீங்கள்
தமிழ்.
அண்ட் ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு. அப்புறம் மெயினாக எங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு. எங்களோட ஃபிசிக்கல் ஸ்டோரில் வந்து இப்போ மூவ் ஆகாத ப்ராடக்ட்ஸ் கூட நிறைய நாங்கள் டெய்லி அட்லீஸ்ட் ஒரு 2-3 ப்ராடக்ட்ஸாக சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஒன் மந்த் பீரியடில் வந்து it's surprisingly high number.
But நாங்கள் ஈஸி ஷிப் செலக்ட் பண்ணல. ஈஸி ஷிப் ஆப்ஷன் செலக்ட் பண்ணால் இனியுமே ஆர்டர்ஸ் ஜாஸ்தி ஆயிடும்.
For sellers.
நம்மளால் அந்த ஃப்ளோ, ஆமாம், ஃபார் Sellers, அதாவது அமேசானே வந்து ஷிப் பண்ணிடுவாங்க.
Sellers.
It'll be very easier. But ஆனால் என்னன்னா நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது, அவ்வளோ ஆர்டர்ஸ் வரும். ஸோ நாங்கள் இப்போ வந்து செல்ஃப் ஷிப்பில் தான் போட்டிருக்கோம். அப்படியே வந்து நமக்கு டெய்லி ஒரு 3 to 4 orders இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் பண்ணது ஜஸ்ட் ஒரு 5 பிராண்ட்ஸ் தான் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் நம்ம ஃபீல்டில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 300 to 400 brands இருக்குது. இப்போ நம்ம காலர் மைக்ஸ் அந்த மாதிரி, அப்புறம் பிசியோட காம்பனன்ட், கிராஃபிக் கார்டு அந்த மாதிரி. ஸோ இது வந்து நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நாங்கள் இப்போதைக்கு ஒரு 4-5 பிராண்ட்ஸ் போட்டதுக்கே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுமே வந்து எங்களை பார்த்து லிட்டரலி ஷாக் ஆகிட்டாங்க, இவ்வளோ நீங்கள் எப்படி அதுக்குள்ளே ஒரு 1 மந்த் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி. நாங்கள் ஜனவரி ஸ்டார்டிங்கில் பண்ணோம். அப்புறம் இது ஒரு டைம் ஆக்சுவலாக 1 இயராக பிளான் பண்ணோம் இதுக்கு. ஏன்னா பிராண்ட்ஸ்லாம் லிஸ்ட் பண்ணணும்னா அவங்ககிட்ட அப்ரூவல் வாங்கணும். எல்லா பிராண்டுக்கிட்டையும் நம்ம பேசி அப்ரூவல் வாங்கணும். இவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க இவங்க சைட்லேருந்து, நம்ம கொஞ்சம் நம்ம சைட்லேருந்து பண்ணணும். ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். ஏன்னா இவங்க வந்து என்னோட ஒய்ஃப் தான். ஸோ இவங்க வந்து இவங்க ஜாப் விட்டுட்டு இப்போ இதுக்காக வந்து உட்காந்து ஃபுல்லாகவே நம்ம ஸ்டோரில் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அமேசான் ஸ்டோர் அவங்க கண்ட்ரோல்ஸ் எல்லாம் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் நீங்கள் பாருங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட கொடுத்துட்டு ஆன்லைனோடதெல்லாம். ஸோ இது வந்து பரவாயில்ல, நல்லா போயிட்டுருக்கு. ஸோ வரலாம், எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம்.
இப்போ
பட் கொஞ்சம் ப்ராசஸ் தான், பட் ட்ரை பண்ணலாம்.
கஸ்டமருக்கெல்லாம் எவ்வளோ டைமிங்கில் போய் சேருது?
கஸ்டமருக்கு நாங்கள் கேரளா அனுப்புகிறோம்.